வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தமிழர் பகுதியில் சோகம். வெளிநாட்டிற்கு செல்லவிருந்த இளைஞன் சடலமாக மீட்பு. இஷாராவுக்கு கைத்துப்பாக்கி மறைக்க உதவிய பெண் சட்டத்தரணி பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. கடலில் மிதந்து வந்த மர்ம திரவம் அருந்திய இருவருக்கு நேர்ந்த கதி. இன்றும் குறைவடைந்தது தங்கத்தின் விலை. அனுர கட்சி எம்பியை கைது செய்ய உத்தரவு. நீதிமன்றம் அதிரடி. நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிய ரணில் விடுக்கப்பட்ட உத்தரவு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
கிளிநொச்சியில் காணாமல் போயிருந்த இளைஞர் ஒருவர் காட்டில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஜூனியன் குளத்தைச் சேர்ந்த அப்சரன் வயது 26 என்ற இளைஞனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேற்படி இளைஞன் கடந்த 24ஆம் தேதி வெளிநாட்டுக்கு பயணமாக இருந்த நிலையில் 5 தினங்களுக்கு முன்னர் கடந்த 19ஆம் தேதி முதல் காணாமல் போயிருந்தார். காணாமற் போன மகனை பெற்றோர் தேடி வந்த நிலையில் கடந்த 21ஆம் தேதி அக்கராயன் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் உறவினர்களும் இளைஞனை தேடி வந்தனர். இந்நிலையில் இளைஞனின் வீட்டில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காட்டில் மரமொன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் அவர் சடலமாக நேற்று மீட்கப்பட்டார். இளைஞனின் சடலம் உடல் கூறு பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் அக்கராயன் காவல்துறையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பில் இசாராவுக்கு உதவிய சட்டத்தரணியை தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கைது செய்யப்பட்டுள்ள பெண் சட்டத்தரணியை 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து மேலதிக விசாரணை செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுமதி கிடைத்துள்ளது. கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றிற்காக சிறைச்சாலை அதிகாரிகளால் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள் சுட்டுக் கொல்லப்பட்டார். இசாரா செவ்வந்தி குறித்து படுகொலை சம்பவத்தோடு தொடர்புடைய துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கி எடுத்துச் சென்று வழங்கியதாக வலைவீசி தேடப்பட்டு வந்த நிலையில் 8 மாதங்கள் கடந்து 14ஆம் தேதி நேபாளத்தில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டார். படுகொலை சம்பவம் தொடர்பில் குறித்த பெண் சட்டத்தரணி நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் இசாரா செவ்வந்தி தப்பிச் செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த பலர் தற்போது கைது செய்யப்பட்டு வருகின்றனர். கடலில் இருந்து கரையொதுங்கிய போத்தலில் இருந்த அடையாளம் காணப்படாத திரவத்தை அருந்திய இருவர் உயிரிழந்ததோடு மேலும் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம் நாரைக்கல்லிய பகுதியில் உள்ள ஒரு கடற்றொழிலாளரின் வாடியில் 4 பேர் இருந்த நிலையில் கடலில் மிதந்து வந்து கரையொதுங்கிய போத்தல் ஒன்றை இனங்கண்டனர். பின்னர் அதிலிருந்து அடையாளம் காணப்படாத திரவத்தை அருந்தியுள்ளனர். அடையாளம் தெரியாத திரவத்தை குடித்த சிறிது நேரத்தில் ஒருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்ததோடு ஏனைய மூவரும் சிகிச்சைக்காக அந்த பகுதி வாசிகளால் உடனடியாக புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மற்றொரு நபரும் உயிரிழந்ததாக வைத்தியசாலை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மேலும் இருவர் புத்தளம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் இந்த சம்பவம் தொடர்பில் புத்தளம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த சில வாரங்களோடு ஒப்பிடும்போது இலங்கையில் தங்கத்தின் விலையானது 3 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமாக குறைவடைந்துள்ளது. அதன்படி இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 12,08,519 ரூபாவாக காணப்படுகிறது. 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 42,630 ரூபாவாக பதிவாகியதோடு 22 கேரட் தங்கப்பவுன் 3,12,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்கு தகுதி பெற்று வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகள் குறித்து நலன்புரி நன்மைகள் சபை ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட பயனாளிகளின் பட்டியல் பிரதேச செயலகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அஸ்வெசும கொடுப்பனவு திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் வங்கிக் கணக்கு திறக்காத பயனாளிகள் அந்தந்த பிரதேச செயலகங்களுக்கு சென்று வங்கிக் கணக்கை திறப்பதற்கு உரிய கடிதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத் தொடர்ந்து மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, இலங்கை வங்கி அல்லது பிராந்திய மேம்பாட்டு வங்கியிலிருந்து தங்களுக்கு வசதியான வங்கிக் கிளையில் அஸ்வெசும பயனாளிகள் வங்கிக் கணக்கு திறப்பதற்கு சம்பந்தப்பட்ட கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதன்படி வங்கிக் கணக்கை திறக்காத பயனாளிகள் இந்த வங்கிக் கணக்குகளை விரைவில் திறந்து தொடர்புடைய வங்கிக் கணக்கு விவரங்களை பிரதேச செயலகங்களுக்கு வழங்க வேண்டும் என்று தொடர்புடைய அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறிய தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ணவை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார இன்று இந்த உத்தரவை பிறப்பித்தார். 2008ஆம் ஆண்டு முதல் கோட்டை நீதிமன்றில் நிலுவையில் இருக்கும் 2 வழக்குகள் தொடர்பில் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று நீதிமன்றில் அழைக்கப்பட்ட போது சந்தேகநபரான நாடாளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருக்கவில்லை. அவர் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி தன்னுடைய கட்சிக்காரர் தேசிய நில விநியோக திட்டத்தில் பங்கேற்றதால் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியவில்லை என நீதிவானிடம் தெரிவித்தார். அதன்படி முன்வைக்கப்பட்ட வாதங்களை கருத்தில் கொண்டு சந்தேக நபருக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மீண்டும் அது ஜனவரி 28ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளும் நிகழ்வில் அரச பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பிலான வழக்கு விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாக இருந்த நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கு ஒத்திவைப்பை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்கே நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிச் சென்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சற்று முன்னர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் வருகை தந்திருந்தார். தன்னுடைய மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளும் நிகழ்வில் அரசாங்கத்தின் பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் விசாரணை தொடர்பாகவே அவர் நீதிமன்றத்துக்கு வருகை தந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரம் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் 22 முதல் ஆகஸ்ட் 26 வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். ஆனால் அவரின் மருத்துவ நிலையை கருத்தில் கொண்டு சிறைச்சாலை மருத்துவமனையின் மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பான வழக்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதி திரும்ப பெறப்பட்ட போது அவர் தொடர்ந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மேலும் ஸ்கைப் மூலம் வழக்கு நடவடிக்கையில் இணைந்ததோடு அன்றைய தினம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் வடக்கிலும் தெற்கிலும் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் அதிகரிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். கிளிநொச்சிக்கு விஜயம் மேற்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை இலங்கை போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் மையமாக மாறி வருகிறதா என்கின்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக சுங்கத் திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் சந்தன புஞ்சிகேவா தெரிவித்தார். மேலும் சுங்கத் திணைக்களத்துக்காக அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வருமான இலக்கை இன்னும் 3 வாரங்களுக்குள் அடைய முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ரியாத்தில் இருந்து கொழும்புக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் அக்டோபர் 26ஆம் தேதி விமானத்தில் விமான பணிப்பெண்ணை தாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சவுதி அரேபிய நாட்டவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தாக்கல் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பின்னர் சந்தேக நபர் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட பின்னர் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. அதன் பொழுது ரூபாய் 15,000 ரொக்கப்பிணை மற்றும் 2 லட்சம் ரூபாய் தனிப்பட்ட பிணையில் செல்ல அவருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட வழக்கு நவம்பர் மாதம் 3ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட 3 தமிழர்கள் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மூவரும் 15 நாட்களுக்கு முன்னர் படகு மூலம் தமிழ்நாட்டுக்கு சட்டவிரோதமாக நுழைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் வல்வெட்டித்துறை பகுதியில் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்தில் இந்த 3 சந்தேக நபர்களும் தொடர்புடையவர்கள் என்று கூறப்படுகிறது. அதன்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட வெடிகுண்டுகள் விடுதலை புலிகள் அமைப்பால் மறைத்து வைக்கப்பட்டவை என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக தமிழ்நாடு சென்ற 3 பேர் நாடு கடத்தப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. குறிப்பாக அவர்கள் 3 பேரிடமும் இந்தியாவிலிருந்து வந்து தங்குவதற்கான எந்த ஆவணமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அவர்கள் 3 பேர் மீதும் இலங்கையில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலையில் இலங்கை செல்கின்ற விமானத்தில் 3 பேரும் நாடு கடத்தப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் மேலதிக செய்திகளை வெளியிட்டுள்ளன.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.